நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, போர்ட்டபிள் ஹவுஸ் பண்ணிகிட்ருக்கோம், போர்ட்டபிள் கிச்சன் செட்டப் பண்ணிகிட்ருக்கோம், அப்புறம் போர்ட்டபிள் வாஷ்ரூம் பண்ணிகிட்ருக்கோம், அப்புறம் பாத் செட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் செட்டப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், காட்டேஜஸ் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ரெண்டு பேரும் தாராளமாக தங்குற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஆஃபீஸ் செட்டப் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ஆஃபீஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் டைப்பில் வந்துடும். ஆஃபீஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வெளியில் ஃபுல்லாகவே கிளாஸ் வந்துடும். இது பெரிய சைஸ், ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு அளவுக்கு வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் செட்டப் இருக்கும். ஒரு வீடு ரெடியாக பார்த்தீங்கன்னா ஒரு forty to forty five days உங்களுக்கு டைம் தேவைப்படும். ஏன்னா நம்ம வீடு பண்ணுறது பார்த்தீங்கன்னா க்யூரிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வந்து க்யூரிங் ப்ராசஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு மினிமம் ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நம்ம இது கண்டிப்பாக தேவைப்படும். வணக்கங்க, என்னோட பேர் வந்து ஜவஹர். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஆரோக்கியன் கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுருக்கோம். நான் அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியன் பார்ட்ஸ் நம்ம பார்ட்ஸுமே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டி டு திண்டிவனம் பைபாஸில் இருக்குது. பா டோல்கேட்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு மெயின்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் பார்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனில் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, போர்ட்டபிள் ஹவுஸ் பண்ணிகிட்ருக்கோம், போர்ட்டபிள் கிச்சன் செட்டப் பண்ணிகிட்ருக்கோம், அப்புறம் போர்ட்டபிள் வாஷ்ரூம் பண்ணிகிட்ருக்கோம், அப்புறம் பாத் செட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் அது இல்லாமல் பார்ட்ஸ் உங்களுக்கு தேவையான பார்ட்ஸ் எல்லாமே கஸ்டமைஸ் சைஸ் ஷேப்பில் எல்லாமே நம்ம டிஃப்ரெண்ட் ஷேப், நீங்கள் என்ன சைஸ் கேட்குறீங்களோ எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆக்சைடு தான் யூஸ் பண்ணிட்டுருக்கோம். எல்லாமே ஃபெரோசிமெண்ட்ற ஒரு கான்செப்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கூட அதில் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ராட் அண்ட் மெஷ் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். ராட் அண்ட் சிக்கன் மெஷ் வச்சு ஃபுல்லாகவே நம்ம அந்த ஆக்சைடு ஃபினிஷிங்கில் பண்ணிகிட்ருக்கோம். ஃபெரோசிமெண்ட் ஹவுஸ்னா எப்படி இருக்கும், போர்ட்டபிள் பாத்ரூம் எப்படி இருக்கும், போர்ட்டபிள் கிச்சன் செட்டப் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் நம்ம போயிட்டு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் முடிஞ்ச வீடு, ஃபினிஷிங் ஆன வீடு. இது எப்படி இருக்கு நான் உங்களுக்கு உள்ள வாங்க காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆக்சைடு ஃபினிஷிங் ஆன செவுரு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நேச்சுரலாகவே கூலிங் தான் இருக்கும். ம சம்மர் டைம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங்காக தான் இருக்கும். வின்டர் ரெய்னி சீசன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அந்த கூலிங்காக தான் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு உள்ள அந்த கூலிங் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கை வச்சு பார்த்தாலும் சரி அந்த கூல் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கும் இந்த ஆக்சைடு ஃப்ளோரிங்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் வைக்கிறதுக்கு அதுக்கான தேவைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு ஸ்லாப் நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா லைட்டும் உங்களுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மைல்டான லைட் எப்படி இருக்குமோ அந்த செட்டப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே லைட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருவோம் ஃபுல்லாகவே உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாத்ரூம் செட்டப்பும் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பண்ணுவாங்க பாருங்கள்.
இப்போ பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிங்க் ஒன்று வச்சு கொடுத்துருவோம். நம்ம சிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி. இது வந்து ஃபினிஷ் ஆகலை இன்னும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷவரு, உங்களுக்கு டாய்லெட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும். லைட் ஃபிட்டிங்ஸு, எக்ஸாஸ்டர் ஃபேனு எல்லாமே வந்துடும். இங்கே ஏசி செட்டப்பும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். ஏசி செட்டப் வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு தேவையான சுவிட்ச் போர்டு மாடல்ஸு இல்லை உங்களுக்கு கஸ்டமைஸ் வேணும்னாலும் நம்ம வந்து சுவிட்ச் போர்டு வந்து பண்ணி கொடுத்துருவோம். இப்போது அது இல்லாமல் விண்டோஸ் ஒன்று ஒரு விண்டோஸ் வைக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு இன்னொரு விண்டோஸ் வேணும்னாலும் எக்ஸ்ட்ரா விண்டோஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே கஸ்டமைஸ் தான். இப்போ நம்ம பண்ணுற மாடல் இது. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் ஆல்டர்னேட் வேணும்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடு பார்த்துட்டீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ச் டைப்பில் பண்ண வீடு. இப்போ நம்ம ஸ்கொயர் டைப்பில் பண்ண வீடு உங்களுக்கு இருக்குது. நான் அந்த மாடல் வீடு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடி லென்த்து தான் வரும். அது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடி லென்த். இதுக்கு முன்னாடி பார்த்த வீடு வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சுக்கு ஏழரை வரும். பதினஞ்சு அடி லென்த்து, அகலம் வந்து ஏழரை வரும். இந்த வீடு உள்ள காமிக்கிறேன் வந்து பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆக்சைட் ஃபினிஷிங்கில் பண்ண வீடு தான். உங்களுக்கு அதே மாதிரி அதே கூலிங் அப்சர்வ் இருக்கும். இந்த வீடு வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடுமே வந்து விண்டோஸ் வந்துடும். நம்ம ரெண்டு சைடுமே விண்டோஸ் வச்சு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒரு விண்டோ வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபேனு, லைட் செட்டப்ஸு, இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அட்டாச்சு பாத்ரூம் சேம் செட்டப் தான். அதே எக்ஸாஸ்டட் ஃபேனு, அதே மாதிரி செட்டப் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்துடும். உங்களுக்கு இதில் வேறு ஏதாச்சும் கஸ்டமைஸ் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம் ஷேப்ஸு. இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் செட்டப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காட்டேஜஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பேர் தாராளமாக தங்குற மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினிஷ்டான போர்ட்டபிள் ஹவுஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ளே வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபுல் ஃபினிஷ்டான போர்ட்டபிள் ஹவுஸு. இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த வீட்டில் காமிச்சேன்ல, இப்போ அதே சைஸ் ஹவுஸ் தான் இது. இதில் உங்களுக்கு எல்லாமே ஃபினிஷ்ட் ஆகி வந்திருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு லைட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிம் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து பெட்டு வந்து நம்மளே பெட் வந்து பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி பெட் போட்டால் ஒரு நாலு பேர் தாராளமாக இருக்க மாதிரி கிங் சைஸ் பெட் தான் பண்ணுவோம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸு, ஏசி வந்துருப்பாருங்க. ஏசி உங்களுக்கு இங்கே தான் வந்து ஏசி வரும். ஏசிக்கான லைன் கொடுத்துருவோம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நான் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ஃபினிஷ்டு பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு போர்ட்டபிள் வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் நம்ம பண்ணிட்டுருக்கோம். ஃபுல்லாகவே இது பார்த்தீங்கன்னா ஆக்சைட் கலர்ஸ் தான். எல்லாமே நேச்சுரலான ஆக்சைட் கலர்ஸ் தான். உங்களுக்கு தேவையான கலர்ஸ் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். எந்த கலர்ஸ் வேணுனாலும் உங்களுக்கு ஒரு ஃபினிஷ்டு பாத்ரூம் செட்டப் எப்படி இருக்குமோ அதை விட பர்ஃபெக்டாக நம்மளுக்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு காட்டேஜஸில் இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்ஸ் வெளியில், இல்லை ஒரு வீட்டுக்கு வெளியில் பாத்ரூம்ஸ் இல்லைனாலும் வெளியிலே வேணும்னாலும் அந்த மாதிரி இடத்துக்கு பார்த்தா இந்த பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு போர்ட்டபிள் தான். லைஃப் பார்த்தீங்கன்னா fifty plus plus years life வரும். உங்களுக்கு ஃபுல்லாகவே லைஃப் டைம் சர்வீஸ் வாரண்டியும் இருக்குது. பார்த்தீங்கன்னா readymade water tanks and bioseptic tanks. இதுவும் பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் தான். உங்களுக்கு ஃபுல்லாகவே எல்லாமே போர்ட்டபிள் செட்டப் தான். நம்ம எங்கே வேணாலும் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனை லிட்டர்ஸ் வேணாலும் நம்ம கெப்பாசிட்டி வந்து பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். கஸ்டமைஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைஸ் தான். உங்களுக்கு எவ்வளோ லிட்டர்ஸ் வந்து கெப்பாசிட்டி இருக்க மாதிரி வேணும்னாலும் நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடு நமக்கு ஆர்டர் ப்ளேஸ் ஆயிருக்கு. அது ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் ஈசிஆரில் ஒரு இடத்துக்கு போகுது. இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஷிஃப்ட் ஆகுது. அதுவுமே சென்னைக்கு தான் போகுது. மூணுமே பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் ப்ளேஸ் ஆயிருக்கு. நம்ம வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஒரு வீடு ரெடியாக பார்த்தீங்கன்னா ஒரு forty to forty five days உங்களுக்கு டைம் தேவைப்படும். ஏன்னா நம்ம வீடு பண்ணுறது பார்த்தீங்கன்னா க்யூரிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வந்து க்யூரிங் ப்ராசஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஒரு மினிமம் ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நம்ம இது கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ இது பார்த்தீங்கன்னா எப்படி ஷிஃப்ட் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி கம்பி இருக்குது, ஹூக் இருக்குல்ல. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்டையர் பில்டிங்கோட கனெக்ட் ஆயிருக்கும். இந்த ஹூக்ஸ் பாருங்கள், இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஹூக் தான். இந்த மாதிரி வீட்டோட நாலு சைடுமே உங்களுக்கு ஹூக்ஸ் வந்துடும். ஒன்று ரெண்டு, அதே மாதிரி அந்த ஆப்போசிட்டில் ரெண்டு சைடில் ஹூக்ஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா என்டையர் பில்டிங்கோட கனெக்ட் ஆயிருக்கனால இதில் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கிரேன் இருக்க பெல்ட் இருக்குல்ல, அந்த பெல்ட்டை போட்டு ரெண்டு பக்கம் கனெக்ட் பண்ணிடுவோம். கனெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஓப்பன் பாடி வெஹிக்கிள் இருக்குல்ல, அந்த வண்டியில் ஏற்றி வச்சுட்டு அந்த ஓப்பன் பாடி வெஹிக்கிள் அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்ணி அப்படியே தான் நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். அதில் எந்த இஷ்யூஸ் இது வரைக்கும் வரல. நம்ம ரெண்டு வீடு இதுக்கு முன்னாடி அனுப்பியிருக்கோம். அதில் எந்த இஷ்யூஸும் வந்ததில்ல. உங்களுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட் வேணால் நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம், எப்படி நம்ம பண்ணுறன்றதை நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பேஜ்லேயும் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் அந்த வீடியோஸ் வேணும்னா நம்ம அந்த பேஜில் எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதை நம்ம அந்த பேஜில் பார்த்துக்கலாம் உங்களுக்கு இன்ஸ்டாலே. இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா portable kitchen setup with broken tiles கான்செப்ட்டில் பண்ணியிருக்கோம். வெளியில் ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்கன் டைல்ஸ் வந்து உடச்சி நம்ம அது மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக இருக்கிறது இல்லாமல் உங்களுக்கு அந்த கூலிங்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரோக்கன் டைல்ஸ் தான். உங்களுக்கு தேவையான கலர்ஸ் எந்த எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா வென்டிலேஷனுக்கு நம்ம அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்போம். வென்டிலேஷனுக்கு உங்களுக்கு வந்து ஏர் வந்து ஃப்ரீயாக வெளில போய்டும். அதுக்கு மழை தண்ணி உள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லில்லி போல கவுத்த மாதிரி அந்த டிசைன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து மழை தண்ணி உள்ளே வராது. இப்போ உள்ளே எப்படி இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் செட்டப்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லாப் எல்லாமே வந்துடும். நம்ம பொருட்கள், இப்போ சமைக்கிற பொருட்கள் எல்லாமே வச்சுக்கிற மாதிரி ஸ்லாபு, அதுவுமே உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைனில் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வாஷ் பேஷன் வந்துடும். பார்த்தீங்கன்னா நம்ம எதை பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறதுக்கு தண்ணிக்கு எல்லாத்தையுமே வாஷ் பேஷன் கொடுத்துருவோம். இல்லை சமைக்கிற பொருளை வச்சு இங்கே வச்சு சமைக்கிறதுக்கு இல்லை கேஸு, நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் யூஸ் பண்ணாலும் சரி, நமக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயரிங்ஸ் வந்துடும். இந்த மாதிரி நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கேஸ் ஸ்டவ் யூஸ் பண்ணுறதாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக வந்து பெரிய சைஸ் விண்டோ கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு வந்து புழுக்கம் இருக்காது. மேலேயும் நம்ம ஓப்பன் டைப்ஸ் பார்த்தீங்கன்னா மேலேயும் விண்டோஸ் அந்த வென்டிலேஷன் போகிறதுக்கு காற்று போகிறதுக்கான வழி கொடுத்துருவேன். உங்களுக்கு அந்த நார்மலாக கிச்சனில் இருக்க அந்த புழுக்கன்றது இங்கே இருக்கவே இருக்காது. ப்ளஸ் நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காருனா கூட இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம சீட்டுற மாதிரி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஜஸ்ட் உட்காந்து இதில் வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். ஓகேவா? ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வெளில போகிறதுக்குலாம் பார்த்தீங்கன்னா பைப்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அந்த பைப்பை கனெக்ட் பண்ணி தண்ணி வெளில அனுப்பிச்சிக்கலாம்.
இப்போ ஒரு ரெசார்ட் இருக்குன்னா அந்த ரெசார்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சமைக்க மாட்டாங்க. அதுக்கு ப அதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது தான் இது. ஒரு கா பத்து பேர் இருக்காங்கன்னா எல்லாருமே அதை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு ஃபேமிலியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு தனியாக நம்ம பண்ணாலும் இந்த மாதிரி சமைக்கிற ஆள் வச்சு இந்த மாதிரி கிச்சன் செட்டப் பண்ணிக்கலாம். வேறு எங்கேயாச்சும் ஒரு ஃபார்ம் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா அங்கேயுமே வந்து கிச்சன் செட்டப் இருக்காது. ஸோ அந்த மாதிரி கிச்சன் செட்டப் அங்கேயுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஆஃபீஸ் செட்டப் நம்ம பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ஆஃபீஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் டைப்பில் வந்துடும். ஆஃபீஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வெளியில் ஃபுல்லாகவே கிளாஸ் வந்துடும். இது பெரிய சைஸ், ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு அளவுக்கு வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் செட்டப் இருக்கும். உங்களுக்கு சின்ன சைஸ் கஸ்டமைஸ் வேணாலும் நம்ம ஆஃபீஸ் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிளாஸ் டைப்பில் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த மாதிரி டேபிள்ஸ் உள்ளே இருக்க டேபிள்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த டேபிள்ஸ் வந்து பண்ணிக்கலாம். லைட்ஸு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு கஸ்டமைஸ் எல்லாமே இந்த மாதிரி பண்ணிக்கலாம். லைட்ஸ் வந்து கஸ்டமைஸில் இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதே கான்செப்ட் தான். ஃபுல்லாகவே அந்த ஃபெரோ சிமெண்ட் ஆக்சைடு பார்ட்ஸ் தான் எல்லாமே. உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்மகிட்ட பார்ட்ஸ் இருக்குது. நீங்கள் இதில் ஒரு சின்ன செடி சின்ன செடி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து ஃபுல்லாகவே சின்னது. பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸ் யூஸ் பண்ணாலும் நம்ம இந்த மாதிரி பார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஷேப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாங் ஷேப்ஸு, அப்புறம் ஸ்கொயர்ஸு, ரவுண்ட்ஸு, இந்த மாதிரி நியூ ஸ்கொயர்ஸு, உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ஷேப் வேணாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்மகிட்ட எவ்வளோ டைப் ஆஃப் பார்ட்ஸ் இருக்குன்ட்டு. நீங்கள் எந்த ஷேப் கொடுத்தாலுமே நம்மளால் அந்த ஷேப்பில் வந்து பார்ட்ஸ் கொண்டு வர முடியும். எந்த சைஸ் கொடுத்தாலும் பண்ணிட்டு வருவோம். நம்மள்கிட்ட சின்ன செடியிலேருந்து மரம் வைக்கிற வரைக்குமே பார்ட்ஸ் இருக்குது. இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு லோகோஸ் வேணாலும் நம்ம உங்களோட லோகோஸ் வேணாலும் இந்த மாதிரி பார்ட்ஸில் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு கம்பெனியில் ஒரு லோகோ இருக்கும், அந்த மாதிரி லோகோஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேம்ஸு இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க பேர்ஸ் அந்த மாதிரி போட்டு நம்ம பண்ணி அந்த மாதிரி லோகோ பண்ணி உங்களுக்கு பார்ட்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் கலர்ஸ் பார்ட்ஸு, இந்த மாதிரி பிளைன் பார்ட்ஸு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான லீஃப் பார்ட்ஸு எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே கஸ்டமைஸ் தான். இப்போ ஒரு பார்ட் காமிக்கிற பாருங்க. இதில் நம்ம வந்து மரமே நடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சைஸ் வந்து பெரிய சைஸ், கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட்டில் இருக்கும். உங்களுக்கு இதை விட பெரிய சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாம், நம்ம கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி தருவோம். பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வெளியில், ரெஸ்டாரண்ட்ஸ் வெளியில் மரம் வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே நம்ம மரத்தை வந்து நட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம குஜராத்தில் வரைக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த டேமேஜ் வராது, ஃபுல் செக்யூர்டாக நம்ம பேக் பண்ணி அனுப்பிடுவோம். இந்த மாதிரி பெரிய பார்ட்ஸுமே. இப்போ இது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பாத்ரப் பண்ணிட்டு இருக்கோம். இது எந்த சைஸில் வேணாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்மளுக்கு அவங்களுக்கு தேவையான சைஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆக்சைடு தான். உங்களுக்கு தேவையான கலர்ஸ்லாம் கஸ்டமைஸ் பண்ணி பண்ணி தருவோம். இதுவுமே போர்ட்டபிள் தான், நம்ம எப்போ வேணுமோ ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், எந்த இடத்துக்கு வேணால் எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதுவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு போர்ட்டபிள் ஹவுஸ்னால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எப்படி வச்சா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி பிளான்ஸு, இந்த மாதிரி லில்லி பவுல்ஸு, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வீடை சுற்றி எப்படி நம்ம பிளான்ஸ் வச்சுருக்கோன்றது.
இந்த மாதிரி வச்சிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேயே வேணாலும் இந்த மாதிரி டேபிள்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி டேபிள்ஸு, சீட்டர்ஸு இதெல்லாம் பண்ணிடலாம். கெஸ்ட்டு வந்தாலும் நம்ம வந்து இன்வைட் பண்ணி உட்கார வச்சுக்கலாம். வெளியில் அழகான உட்காந்து பீஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ராட் தான், உள்ள ஃபுல்லாகவே கம்பி மெஷ் வச்சு தான் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வந்து டேமேஜ் இல்லை வந்து பிரேக்கேஜ் அந்த மாதிரி எந்த இஷ்யூமே இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சீட்டர்ஸு. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே போல்ட் டைப் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் இதை அசம்பிள் பண்ணிவிட்டு திருப்பி வேணாம் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணனாலும் நம்ம இந்த போல்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பி ரீஅசம்பிள் பண்ணி நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இந்த சீட்டர் இந்த பெஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ராடு தான். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் நாலஞ்சு பேருக்கு தாராளமாக மேலேயும் உட்காரலாம். உங்களுக்கு வந்து எந்த டேமேஜும் இதில் வராது. சீட்டர்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம பெஸ்ட் ரேட்டில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே நம்ம மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம் அந்த ferro cement oxide pots and house கான்செப்ட்டில். இது எங்கே கரெக்டாக எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்ம பாண்டிச்சேரியில் டோல்கேட்டில் மொட்டாண்டி டோல்கேட்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் திண்டிவனம் பைபாஸில் நம்ம லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் என்கொயரிஸ் சொன்னால் நீங்கள் நேர்லேயே வந்து பார்க்கலாம். ஹவுசஸ் இருக்குது, பார்ட்ஸ் இருக்குது, எல்லாமே நேர்லேயே வந்து பார்க்கலாம். நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு டவுட்ஸ்னாலும் இல்லை உங்களுக்கு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணாலும் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு நம்மகிட்ட இரு திரும்ப சொல்கிறேன் என்னென்ன இருக்குது பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள் கிச்சன் செட்டப் இருக்குது, போர்ட்டபிள் வாஷ்ரூம் இருக்குது, போர்ட்டபிள் ஹவுஸ் இருக்குது, போர்ட்டபிள் வந்து பயோசெப்டிக் டேங்க் இருக்குது, வாட்டர் டேங்க் இருக்குது. ப்ளஸ் பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அடியிலேருந்து எவ்வளோ பெரிய பார்ட்ஸை மரம் வைக்கிற வரைக்கும் நம்மகிட்ட பார்ட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான கலர்ஸு ப்ளஸ் என்ன டிசைன்ஸு எல் எதுவுமே எது வேணால் கஸ்டமைஸ் நம்ம பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.